நம்மள நிறைய பேர் டிஃபன் என்ன வேணாலும் இருக்கட்டும், பட் தொட்டுக்க kara chutney இல்லாமல் கண்டிப்பாக முடியவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கார சட்னியோட லவ்வர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பட் என்ன தான் kara chutney பிடிச்சாலும், 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும், கையேந்தி பவனில் சாப்பிட்டாலும், வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிட்டாலுமே நம்ம பாரம்பரியமான கார சட்னியோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அந்த ஒரு டேஸ்ட் எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, பெரிய வெங்காயம், பூண்டு, அப்புறம் வரமிளகாய். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் கடாயை வச்சு அதில் நமக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ ஆயில் ஒரு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போடுற வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்குன அந்த பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். ஸோ நல்லா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற மாதிரி வதக்குங்க. ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தீயை கூட்டி வைக்காதீங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெள்ளைப்பூடு, ஸோ பூண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல் நம்ம எடுத்து வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வச்சுருந்த வரமிளகாவையும் போட்டு அதோட வதக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போடுவாங்க, கொத்தமல்லி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம பண்ண போகிறது இல்லை. சிம்பிளான நாலே ப்ராடக்ட் வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ வரமிளகா வதக்கணும்னா தக்காளியை நம்ம துண்டு துண்டாக நல்லா ரெட் கலராக இருக்கிற தக்காளியை வந்து நறுக்கி போட்டுக்கோங்க. அப்போ தான் கலர் கொடுக்கும். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதையும் போட்டு நல்லா வதக்கணும். ஸோ ரொம்ப பெருசாக வெட்டிடாங்க தக்காளி. ஸோ வதங்க ரொம்ப நேரம் ஆயிரும். ஸோ நிறைய பேர் உப்பு போட்டும் வதக்கணும்னு நினைப்பீங்க சீக்கிரம். பட் அப்படி பண்ணாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ தக்காளியை நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி குத்தி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த வதக்கின இந்த இதெல்லாமே நம்ம கொஞ்சம் நேரம் அப்படி ஸ்லிம்மில் வச்சு வேக வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்திங்கன்னா வதக்குனதுக்கப்புறம் எண்ணெய் தனியாக, அந்த வெங்காயத்தில் உள்ள நீர்லாம் தனியாக வர ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 2 or 3 minutes வச்சுக்கோங்க. வச்சுட்டு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு. ஸோ இதை நல்லா ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சிடலாம். ஸோ ஆற வச்சா தான் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறப்ப மிக்சிக்கும் ப்ராப்ளம் வராது. ஸோ நம்ம எந்த ஒரு பொருளுமே சேர்க்கலை, சிம்பிளான ஒரு நாலே பொருளை வச்சு மட்டுமே பாரம்பரிய ஒரு kara chutney உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நல்லா இந்த இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அது போட்டுக்கோங்க. ஸோ அதனால் நான் அளவு சொல்லலை. நல்லா போட்டு இந்த மாதிரி ஒரு டைம் அரைச்சிக்கோங்க, தண்ணி ஊற்றாமல். ஓகேங்களா? ஸோ தண்ணி ஊற்றவே கூடாது, அதுதான் முக்கியமானது. ஸோ நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துட்டிங்கனாவே போதும். ஸோ இதுக்கடுத்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவும் தாளிக்கிற மாதிரி தாளித்து வந்து பார்த்திங்கன்னா போட்டுருங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு டிஷ். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வேறு எப்படியுமே நீங்கள் kara chutney வேண்டாம், இந்த மாதிரி மட்டும் வேணும்னு நினைப்பீங்க. ஸோ மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான். ஸோ பாரம்பரியமாக நம்ம பாட்டிமார்கள்லாம் செஞ்ச kara chutney இதுதாங்க. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கருவேப்பிலை போடட்டுமா, கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு எல்லாமே போட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வராதுங்க. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு இன்க்ரீடியன்ஸ் வச்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பூண்டு, அந்த வெங்காயம், அதோடய ஃப்ளேவர் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.